அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து நடந்த நிகழ்வுகளை காணலாம். டிசம்பர் இருபத்தி இரண்டு அப்படிங்கிறது தேசிய கணித தினமாக கடைபிடிக்கிறோம். அன்றைய தினம் என்ன சிறப்பு அப்படின்னா, கணித மேதை ராமானுஜம் அவங்களுடைய பிறந்த நாள் தான் டிசம்பர் இருபத்தி இரண்டு. மக்களை தேடி மருத்துவம் வந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிருஷ்ணகிரியில் தமிழக முதல்வர் ஆரம்பித்து வச்சுருப்பாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழியாக தமிழை அறிவிக்க வேண்டும் என மக்களவையில் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ரவிக்குமார், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் வந்து வலியுறுத்தியிருப்பாங்க. ஆர்டிகிள் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இரண்டின்படி குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் இந்தி அல்லது வேறு மொழியை உயர்நீதிமன்றத்தில் அலுவல் மொழியாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஆர்டிக்கிள் முந்நூற்றி நாற்பத்தி இரண்டின் கீழ் ரெண்டு. இதனை செயல்படுத்தும் அதிகாரம் ஆளுநருக்கு மட்டுமே இருக்குது. சென்னையில் பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கிய இருபத்தி ஒன்றாவது சர்வதேச திரைப்பட விழா வந்து நிறைவு பெற்றிருக்கு. இந்த விழாவினுடைய சிறந்த படமாக அயோத்தி அப்படிங்கிற திரைப்படத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சிறந்த குறும்படம் எது அப்படின்னா லாஸ்ட் ஹார்ட் அப்படிங்கிறது. இதோடைய இயக்குனர் வந்து பகவத் அப்படிங்கிறவர். சிறந்த நடிகை வந்து பிரீத்தி அஸ்ரானி அப்படிங்கிறவங்க. சிறந்த நடிகர் விருது வந்து வடிவேலுக்கு கிடைச்சிருக்கு மாமன்னன் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக. சிறந்த ஒலி ஒளிப்பதிவாளர் வந்து மாமன்னன் படத்தினுடைய சுரேன் அப்படிங்கிறவங்களுக்கு சிறந்த ஒலி ஒளிப்பதிவாளர் விருது கிடைச்சிருக்கு. அடுத்ததாக அதே சிறந்த ஒளிப்பதிவாளர் விருது வந்து போர் தொழில் அப்படிங்கிற திரைப்படத்துடைய பட ஒளிப்பதிவாளர் வந்து கலைச்செல்வன் சிவாஜிக்கு கொடுத்துருக்குறாங்க. சிறப்பு ஜூரி விருது அப்படின்னு கொடுக்குறாங்க. இது யாருக்கு அப்படின்னா இயக்குனர் வெற்றிமாறனுக்கு கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு, அதாவது அதை தான் தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் அப்படிங்கிறது தான் டிஎன்எஸ்டிசி. இதில் ஐம்பத் ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேருந்துகளை விற்பனை செய்வதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்க்கலாம், இதை விற்றுட்டு தான் புது பேருந்து வாங்கியிருப்பாங்க. அதாவது மஞ்சள் கலர் பேருந்து திமுக அரசு வந்து வாங்கியிருப்பாங்க. ஒரு காரணம் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா கலைஞர் அவர்களுக்கு வந்து மஞ்சள் கலர் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த மஞ்சள் கலர் பேருந்தை வாங்கியிருக்கிறதாவும் ஒரு விமர்சனம் நடந்துச்சு. ஹிந்துஜா குழுமத்தின் முதன்மை நிறுவனமான அசோக் லேலாண்டு நிறுவனத்துடன் தான் இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருந்துங்களை விற்கிறதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதில் மொத்தமாகவே தமிழகத்தில் வந்து பதினெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு அசோக் லேலாண்டு பேருந்துகள் தற்போது பராமரிப்பு, அதாவது இயங்கிக்கிட்டு இருக்குது.
பெங்களூரு கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையமானது உலகின் மிக அழகான விமான நிலையங்களுள் ஒன்றாக தேர்வு பண்ணியிருக்காங்க. மேலும் யுனெஸ்கோவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிக்ஸ் வெர்சாய்ஸில் சிறப்பு பரிசையும் இந்த விமான நிலையம் வாங்கியிருக்கு. கர்நாடகாவின் முதல் சூரிய சக்தி விமான நிலையம் தான் இந்த கெம்பேகவுடா விமான நிலையம். இது வந்து சர்வதேச விமான நிலையம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. உத்தரப்பிரதேச காவல்துறை வந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் வாட்ஸ்அப் சேனல்கள் அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க. சணல் பற்றி விவரங்களையும் அதற்காக அரசு செயல்படுத்தும் திட்டங்களையும் அறிவதற்காக மத்திய ஜவுளித்துறை வந்து பாட் மிட்ரோ அப்படிங்கிற ஒரு மொபைல் ஆப்பை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சந்திராயன் த்ரீ திட்டத்தின் வெற்றிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எரிக்சன் லூனார் விருது இஸ்ரோவிற்கு வந்து ஐஸ்லாந்தின் ஆய்வு அருங்காட்சியகம் வந்து வழங்கியிருக்காங்க. இந்தியாவில் நடைபெறும் ஐந்து கொலைகளில் ஒரு கொலை தண்ணீருக்காக நடைபெறுவதற்காக யுஎன்டி யுஎன்ஓ டிசியின் உலகளாவிய கொலை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தெரிய வந்துள்ளது. இந்த யுஎன்ஓடிசி என்ன அப்படின்னா United Nations Office and Drugs and Crime அப்படிங்கிறது தான். இது ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். இந்த வருஷத்தினுடைய மிக நீண்ட இரவு எதை சொல்கிறாங்க அப்படின்னா டிசம்பர் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்றாம் தேதியை தான் மிக நீண்ட இரவாக கணக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மீன் நீண்ட இரவு வந்து டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. மூத்த குடிமக்களுக்கு சேவை அளிக்கும் விதமாக இன்ஸ்பயர் என்னும் புதிய திட்டத்தினை பந்தன் வங்கி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சென்னை செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழ்நாட்டின் டி குகேஷ் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காரு. தமிழ்நாடு விளையாட்டு ஆணையம் சார்பில் சென்னை செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆண்டு அவங்க தான் நடத்தினாங்க. இந்திய மல்யுத்த சம்மேளன தலைவராக சஞ்சய் சிங் தேர்வு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக சாக்ஷி மாலிக் அப்படிங்கிறவங்க மல்யுத்தத்திலிருந்து விலகுவதாக அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக டிசம்பர் இருபத்தி மூணு தேசிய விவசாயிகள் தினமாக கடைபிடிக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்தியாவின் முன்னாள் பிரதமராக இருந்த சரண் சிங் இவர் வந்து இந்தியாவினுடைய ஐந்தாவது பிரதமர். இவருடைய பிறந்த நாளை தான் நாம் வந்து தேசிய விவசாயிகள் தினமாக கொண்டாடுறோம். அமெரிக்க கலிஃபோர்னியாவின் பெர்க்லி பல்கலை பேராசிரியரான யுன் கிங்டாங்க்கு சாஸ்திரா ராமானுஜன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கும் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான இந்த விருது வந்து ருயிகி யாங் ஜாங்குக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ரா டிசம்பர் இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது ராமானுஜன் பிறந்த நாள் அப்படிங்கிறது. இந்த சாஸ்திரா அப்படிங்கிறது ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி கும்பகோணத்தில் இருக்குது. அவங்க ஒவ்வொரு வருஷமும் இந்த விருதை கொடுக்குறாங்க. இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கும் இருபத்தி மூணுக்கும் கொடுத்துருக்குறாங்க.
ஆறு டு பத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழக அரசு குளிர்கால நாடக பட்டறை திட்டத்தினை தொடங்க தொடங்கி வச்சிருக்காங்க. இதன் மூலம் நாடக கலை, குறியீட்டு முறை, ரோபாட்டிக்ஸ் ஆகியவற்றை பயிற்றுவிக்க இந்த முயற்சி தமிழக அரசு மேற்கொண்டிருக்காங்க. சிறு குறு நடுத்தர தொழில் மூலமான வேலைகளுக்கான பட்டியலை மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் முதல் இடத்துல மகாராஷ்டிரா, இரண்டாம் இடம் தமிழகம், மூன்றாம் இடத்துல புதுச்சேரி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பத்தொம்போது டு முப்பத்தி ஒன்று வரை ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி வந்து நடைபெற உள்ளது. இப்போட்டிக்கான இலச்சனையாக வீரமங்கை வேலு நாச்சியாரை தேர்வு பண்ணியிருக்காங்க. தேசிய அளவில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தோல்வி அடைந்து பாதியிலேயே நிற்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒரு சதவீதமாக இருக்குது. இது இதே வந்து இருபது ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ஒன்று கல்வியாண்டில் இடைநிற்றல் விகிதம் வந்து இருபது புள்ளி ஆறு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அதே பதினெட்டு பத்தொம்பது கல்வியாண்டில் இருபத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதமாக இருந்திருக்கு. இந்த விகிதத்தில் முதல் இடத்துல யார் இருக்கிறாங்க அப்படின்னா அஸ்ஸாம் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம், இரண்டாம் இடத்துல பீகார் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒரு சதவீதம், மூன்றாம் இடத்துல வந்து மேகாலயா முப்பத்தி மூணு புள்ளி ஐந்து சதவீதத்தில் இருக்காங்க. நம்ம தமிழகத்தை பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது சதவீதம் அப்படிங்கிறது நம்மளுடைய நிலை. இடைநிற்றலை இல்லாத மாநிலம் அப்படின்னா என்ன? பத்தாம் வகுப்பு படித்த அனைவரும் அடுத்த உயர்நிலை மேல்நிலை கல்விக்கு போகிறாங்க அப்படின்னா அது எந்த மாநிலம் அப்படின்னா மணிப்பூர் மாநிலமாக நம்மளுடைய நாட்டில் திகழுது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் குடியரசு தின விழாவில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளார். இந்த டிஎன்பிஎஸ்சியோ டிஆர்பியோ எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வினாவை நம்ம எதிர்பார்க்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடியரசு தின விழாவின் சிறப்பு விருந்தினர் யாருன்னா பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான். குடியரசு தினவில் கலந்து கொள்ளும் ஆறாவது பிரான்ஸ் தலைவர் தான் இந்த மேக்ரான். இதுக்கு முன்னாடி ஐந்து பிரான்ஸ் தலைவர்கள் கலந்துருக்கிறாங்க. இவர் ஆறாவது பிரான்ஸ் தலைவர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பிஎம் ஸ்ரீ பள்ளி திட்டம் என்னும் இந்தியாவுக்கான பிரதமரின் பள்ளிகள் திட்டத்தில் தமிழகம், பீகார், தில்லி, கேரளம், ஒடிசா இந்த மாநிலங்கள் வந்து சேரல அப்படிங்கிறது டேட்டா வெளில விட்டுருக்காங்க. சர்வதேச கண்ட அழகியாக நடிகை ஆஸ்தா ராவல் இந்தியாவை சேர்ந்தவங்களை வந்து தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து டெல்லியில் நடந்துச்சு. இப்போ உலக அழகி அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வருஷமும் மிஸ் யூனிவர்ஸ், மிஸ் வேர்ல்டு சொல்கிறது போல் சமீபத்திலிருந்து கண்ட அழகி, அதாவது கான்டினென்ட்டு அழகியாக யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நடிகை ஆஸ்தாங்கிறவங்கள தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. இவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு நான் எவ்வளோ தேடி பார்த்தேன், அதுக்கான டேட்டா எடுக்க முடியல. ஆனால் இவங்க இந்தியர் அப்படிங்கிறது கிடைச்ச தகவல். கர்நாடகத்தில் கல்வி நிலையங்களில் ஹிஜாப் அணிய விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டதாக அம்மாநில முதல்வர் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஹிஜாப் அணிய தடை விதிக்கப்பட்டிருந்தது. நாட்டில் ஐம்பது கோடி பேரிடம் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார கணக்கு எண் உள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவித்திருக்காங்க. இது மத்திய அரசின் காப்பீட்டு திட்டம் தான் இந்த ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிறது. நாட்டு மக்கள் அனைவரும் எண்ம மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கும் பொருட்டு ஆயுஷ்மான் பாரத் எண்ம இயக்கம் உருவாக்கப்பட்டது. குவைத் நாட்டின் பதினேழாவது அரசராக ஷேக் மிஷால் வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. ஷேக் மிஷால். இந்திய மல்யுத்த வீரரான பஜ்ரங் புனியா தன்னுடைய பத்மஸ்ரீ விருதினை திருப்பி கொடுத்துருக்காரு. சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக தென்னாப்பிரிக்காவின் டீன் எல்கர் அப்படிங்கிறவங்க அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக டிசம்பர் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து தினத்தை பார்க்குறோம். உலக நுகர்வோர் தினம் வந்து மார்ச் பதினஞ்சு. ஆனால் தேசிய நுகர்வோர் தினமாக டிசம்பர் இருபத்தி நாலை கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக பெரியார் நினைவு தினமும் டிசம்பர் இருபத்தி நாலு, கக்கன் நினைவு தினம் வந்து டிசம்பர் இருபத்தி நாலு, எம்ஜிஆருடைய நினைவு தினமும் டிசம்பர் இருபத்தி நாலு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. பாருங்கள், பெரியார், கக்கன், எம்ஜிஆர் இந்த மூணு பேரும் மூணு பேருமே உலகம் பே போற்றக்கூடிய மிக உன்னதமான தலைவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக நல்லாட்சி தினமாக டிசம்பர் இருபத்தி அஞ்சை கடைபிடிக்கிறோம். இது யாருடைய நினைவாக கடைபிடிக்கிறாங்கன்னா முன்னாள் பிரதமர் பி வாஜ்பாயுடைய பிறந்த தினம்தான் இந்த நல்லாட்சி தினமாக கடைபிடிக்கிறாங்க. இது வந்து வாஜ்பாய் என்னைக்கு பிறந்திருப்பார்னா டிசம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் ஜவுளி நகரமானது திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசையில் அமைய உள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு அப்படிங்கிற ஒரு சிறப்புமிக்க ஊர் எதை சொல்கிறாங்கன்னா சேலத்தையும், தமிழ்நாட்டின் ஜவுளி தலைநகரம் எது அப்படின்னா கரூரையும் நம்ம கூப்பிடுறோம். ஒடிசாவில் பத்து அரிய வகை கரும்புள்ளிகள் சரி கரும்புலிகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை ஒடிசாவின் சிமிலிபால் தேசிய பூங்காவில் இந்த கரும்புலிகள் இருக்குது. நாற்பது வருடங்களுக்கு பிறகு பறக்கும் அணிலான நம்தாபா தேசிய பூங்காவில் அந்த அணிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அணிலிற்கு நம்தபா அணில் என பெயர் வச்சிருக்கிறாங்க. இந்த நம்தபா தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னா அருணாச்சலம் பிரதேசத்தில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் தான் இந்த பூங்காவை ஆரம்பிச்சிருப்பாங்க. யுனெஸ்கோவின் ஆசிய பசிபிக் கலாச்சார பாரம்பரிய விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த இதுக்கு இந்த சிறப்புக்கான விருது வந்து ராம்பா கேட் அவங்க அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. சிறப்பு விருது வந்து குன்னமங்கலம் பகவதி கோயில் கர்ணிகாரா மண்டபம், கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த மண்டபத்துக்கு சிறப்பு விருது கொடுத்துருக்காங்க. அடுத்தது தகுதிக்கான விருது வந்து எபிபானி தேவாலயம், இது வந்து குருகிராம் ஹரியானாவில் இருக்குது. சாசூன் நூலகம் மும்பை, பிகனார் ஹவுஸ் புதுடில்லி, இது எல்லாத்துக்குமே தகுதிக்கான விருது கொடுத்துருக்குறாங்க. யுனெஸ்கோ சிறப்பு விருது வந்து கெம்பே கவுடா சர்வதேச விமான நிலையத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த இது ஏற்கனவே நம்ம பார்த்த தகவல் தான். இப்பெருமை பெற்ற ஒரே இந்திய விமான நிலையம் எதுன்னா இந்த கெம்பே கவுடா சர்வதேச விமான நிலையம்தான். இலங்கைக்கான இந்திய தூதராக சந்தோஷ் ஜா நியமனம். ஒரு மில்லியன் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள் உள்ள நாடாக ஆப்கானிஸ்தான் திகழ்கிறது. இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் தன்னுடைய முதல் வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க. அதாவது இந்திய வரலாற்றில் மகளிர் கிரிக்கெட் அணி யாரும் வந்துச்சு சமீபத்தில் டெஸ்ட் போட்டியை ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த டெஸ்ட் போட்டியில் முன்னாடியே ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் அது இந்தியாவுக்கான முதல் வெற்றி இப்போ தான் கிடச்சிருக்கு. அது எந்த அணி கூட அப்படின்னா ஆஸ்திரேலியா அணி கூட விளையாண்டு அந்த டெஸ்ட் போட்டிக்கான முதல் வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க. சவுதி புரோ லீக் தொடரில் அல் எட்டிஃபா அணிக்கு எதி எதிரான ஆட்டத்தில் தன்னுடைய எண்ணூற்றி எழுபதாவது கோலினை அடித்து ரொனால்டோ சாதனை படைச்சிருக்காரு. அடுத்ததாக டிசம்பர் இருபத்தி ஆறு உலகம் மறக்க முடியாத தினம் இந்த டிசம்பர் இருபத்தி ஆறு. காரணம் சுனாமி நினைவு தினம். அடுத்ததாக வீர்பால் திவாஸ் தினமும் டிசம்பர் இருபத்தி ஆறு. தமிழகத்தில் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெறவிருக்கிறது. இம்மாநாடு வரும் ஜனவரி ஏழு முதல் எட்டு வரை ரெண்டு நாள் நடைபெற இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தின் உள்நாட்டு உற்பத்தியானது ரூபாய் இருபத்தி எட்டு லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. தற்போது தமிழகம் உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டாவது இடத்தினை பிடித்துள்ளது. தமிழகம் தொழில்துறையில் முதலிடத்தில் இருக்குது. நாட்டில் அதிக தொழிற்சாலைகளை, அதாவது மூவாயிரத்தி சரி முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபது தொழிற்சாலைகள் கொண்ட மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. அதே உள்நாட்டு உற்பத்தியில் முதலிடம் யாருன்னா மகாராஷ்டிரா.
ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அதுல் ஷாவிற்கு ரீச் மாற்றத்தினை ஏற்படுத்தும் புதுமையான விருது வழங்கியிருக்காங்க. இந்த விருது துபாயில் வந்து ஐநா பருவநிலை மாற்ற மாநாட்டில் தொழில் தொழுநோய் சிகிச்சைக்கான சிறப்பான பங்களிப்பிற்காக அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஏர்பஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட டாடா குழுமத்தின் முதல் A three fifty nine hundred விமானம் பிரான்சிலிருந்து தில்லி இந்திரா காந்தி விமான நிலையத்துக்கு வந்திருக்கு. ஜப்பானின் ஸ்லிம் விண்கலம் வந்து நிலவின் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. எனவே நிலவின் ஸ்னைப்பர், அதாவது தொலைவிலிருந்து துல்லியமாக சுடும் வீரர் தான் அந்த ஸ்னைப்பர் அப்படின்னு எனவும் இதனை அழைக்கிறாங்க. இந்த விண்கலம் நிலவில் தலை தரையிறங்கினால் யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல அமெரிக்கா, அடுத்ததாக ரஷ்யா, மூணாவது சீனா, நான்காவது இந்தியா. இந்த நாடுகளுக்கு பிறகு ஐந்தாவதாக விண்கலத்தை நிலவுக்கு அனுப்பிய நாடு அப்படிங்கிற பெருமையை ஜப்பானுக்கு கிடைக்கும். அடுத்ததாக சிறந்த உணவு வகைகளை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இத்தாலி முதலிடம், இரண்டாம் இடம் சீனா, மூன்றாம் இரண்டாம் இடம் இந்தியா, மூன்றாம் இடம் சீனா. அடுத்ததாக டிசம்பர் இருபத்தி ஏழு யூடியூப்பில் இரண்டு கோடிக்கு மேல் பின்தொடர்வோரை பெற்று பிரதமர் மோடி வந்து யூடியூப்பில் அதிகம் பின்தொடர்வோர் முதல் அரசியல் தலைவர் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்கிறாரு. அதாவது ஃபாலோயர், சப்ஸ்கிரைபர் சொல்கிறல ஃபாலோவர்ஸ், அது வந்து மோடி முதலிடம். இரண்டாவது இடத்தை வந்து பிரேசில் முன்னாள் அதிபரான ஜெயிர் ஃபெல்சோனாரோ அப்படிங்கிறவர், மூன்றாவது இடத்தை வந்து ராகுல் காந்தி, இந்திய சேர்ந்த காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் வந்து இந்த மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. உத்தரப்பிரதேசம் லக்னோவில் இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு நகரம் அமைய உள்ளது. தமிழ்நாட்டின் ஜவுளி நகரம் வந்து திருவள்ளூரின் திருமழிசையில் அமைய உள்ளது. தமிழ்நாட்டின் அறிவுசார் நகரம் திருவள்ளூர் ஊத்துக்கோட்டையில் அமைய உள்ளது. வானிலை மையத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவில் இந்திய வானிலை மையத்தின் புதிய இலச்சினை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த இலச்சினையை மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வெளியிட்டிருக்காரு. ஆண்கள் பெண்கள் வேலை செய்ய உகந்த மாநில பட்டியலில் கேரளா முதலிடம், இரண்டாம் இடம் மகாராஷ்டிரா, மூன்றாம் இடம் ஆந்திரா. ஆண்கள் வேலை செய்ய உகந்த நகரம் பெங்களூர், பெண்கள் வேலை செய்ய உகந்த நகரம் கொச்சி. மசாகான் கப்பல் கட்டும் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட ஐஎன்எஸ் இம்பால் பிரம்மோஸ் ஏவுகணை தாங்கி போர்க்கப்பல் இந்திய கடற்படையில் தற்போது இணைச்சிருக்காங்க. இந்தியா ரஷ்யா இடையே எதிர்கால அணு உலைகளை அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த அணு உலைகளானது தமிழகத்தில் உள்ள கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் அமைக்கப்பட உள்ளது.
பாகிஸ்தானில் கைபர் பக்துகான்கவா மாகாணத்தில் தேர்தலில் போட்டியிடும் முதல் பெண் என்ற பெருமையை சவீரா பிரகாஷ் வந்து பெற்றிருக்காங்க. சவீரா பிரகாஷ் வந்து புனேர் மாகாணத்தின் பி கே டுவெண்ட்டி ஃபைவ் தொகுதியில் போட்டியிட உள்ளார். நைட் ஃப்ராங்க் இந்திய நிறுவனம் வெளியிட்டுள்ள உலகளாவிய வீடுகளின் விலை உயர்வு பட்டியலில் முதலிடம் துருக்கி, இரண்டாம் இடம் குரேஷியா, மூன்றாம் இடம் கிரீஸ், பதினான்காவது இடம் இந்தியா. பேட்மிண்டன் வீராங்கனையான பி வி சிந்து இந்தியாவில் அதிகம் சம்பளம் பெறும் பெண்கள் பட்டியலில் முதல் இடத்துல இருக்காங்க. அடுத்தது டிசம்பர் இருபத்தி எட்டு. அனைவரும் உலக மக்கள் பெரும்பாலானோர், உலக தமிழர்கள் பெரும்பாலானோர் கண்ணீர் சிந்திய தினம் என்ன அப்படின்னா இந்த டிசம்பர் இருபத்தி எட்டு. காரணம், வாழும் வள்ளல் அப்படின்னு போற்றப்பட்ட திரு விஜயகாந்த் அவங்க தன்னுடைய உடல் நல குறைவால் காலமாகியிருப்பார். பிறந்தது வந்து இருபத்தி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பிறந்து இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் காலமாகி இருக்காங்க. இவருடைய பிறந்த நாளை ஒரு சிறப்புமிக்க தினமாக, அதாவது ஏழை எளிய மக்களுக்காக, வறுமை ஒழிப்பதற்காக அவர் பிறந்த நாளை கடைபிடிச்சிருப்பார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். ரெண்டாயிரத்தி ஐந்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழக கட்சியை தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆறில் விருத்தாசலம் தொகுதியில் போட்டியிட்டு தனி ஒருவராக வெற்றி பெற்றிருப்பார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரிஷிவந்தியம் தொகுதியில் வெற்றி பெற்றிருப்பார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் கலைமாமணி விருதும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மதிப்புறு முனைவர் பட்டமும் இவருக்கு கிடைச்சிது. தமிழகத்தில் ஜேஎன் ஒன் கரோனா பாதிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. டிசம்பர் முப்பதில் ஊபி அயோத்தியில் நாட்டின் முதல் அம்ரித் ரயில் துவக்கப்பட உள்ளது. நியூசிலாந்து ஆக்லாந்தில் இந்திய துணை தூதரகம் அமைக்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. உத்தரகாண்டில் அம்மாநில முதல்வரான Pushkar Singh Dhami Vet in India அப்படிங்கிற ஒரு திட்டத்தை செயல்படுத்த இருக்கார். காயின்ஸ் ஸ்விட்ச் வெளியிட்டுள்ள இந்தியாவின் கிரிப்டோ கரன்சி முதலீட்டு அறிக்கையில் புதுடெல்லி முதலிடம். மேற்கூரை சூரிய சக்தி நிறுவப்பட்ட திறன் பட்டியலில் குஜராத் முதலிடம், மகாராஷ்டிரா இரண்டாம் இடம், ராஜஸ்தான் மூன்றாம் இடத்துல இருக்குது.
பல ஏவுகணைகளை சரமாரியாக ஏவும் திறனுடைய பட்டா டூ தட தளவாடத்தை பாகிஸ்தான் வந்து சோதிச்சிருக்காங்க. நானூறு கிலோமீட்டர் தொலைவு வரையிலான இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது இது. இதற்கு முன்னோட்டமாக பட்டா ஒன் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்டில் சோதனை செஞ்சுருந்தாங்க. சர்வதேச பாலின சமத்துவ பரிசானது ஆப்கானிஸ்தான் பெண்கள் திறன் மையத்திற்கு வழங்கியிருக்காங்க. இந்திய மல்யுத்த சம்மேளனத்தினை நிர்வகிக்க இந்திய உஷு சங்க தலைவரான பிபுந்தர் சிங் பஜ்வா தலைமையில் மூன்று நபர் குழுவை இந்திய ஒலிம்பிக் சங்கம் நியமிச்சிருக்கு. இதன் உறுப்பினர்களாக முன்னாள் ஹாக்கி வீரரான எம் எம் சோமையாவும் முன்னாள் பாட்மிண்டன் வீரர் மஞ்சுஷா கன்வரும் நியமனம். கேலோ இந்தியா பதக்கப்பட்டியல். முதலிடம் ஹரியானா நூற்றி ஐந்து பதக்கங்கள், இரண்டாம் இடம் ஊபி அறுபத்தி இரண்டு பதக்கங்கள், மூன்றாம் இடம் தமிழகம் நாற்பத்தி இரண்டு பதக்கங்கள். அடுத்ததாக டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று நடந்த நிகழ்வு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கலைஞர் பொற்கிழி விருது ஆறு பேருக்கு வழங்க இருக்கிறாங்க. யாருன்னா உரைநடைக்கு வந்து பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியன், நாவலுக்கு எழுத்தாளர் தமிழ் மகன், சிறுகதைக்கு எழுத்தாளர் அழகிய பெரியவன், கவிதைக்கு கவிஞர் உமா மகேஸ்வரி, மொழிபெயர்ப்புக்கு மயிலை பாலு, நாடகம் வேலு சரவணன் இவங்களுக்கு கொடுக்குறாங்க. செய்தி மக்கள் தொடர்பு துறை சார்பில் அமைக்கப்பட்ட குழு தயாரித்த வைக்கம் போராட்ட நூற்றாண்டு விழாவில் வைக்கம் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நூற்றாண்டு மலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த விழாவில் தமிழக முதல்வரும் கேரள முதல்வரும் கலந்துக்கிட்டாங்க. தெலுங்கானாவில் பிரஜா பலனா திட்டத்தினை தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி தொடங்கி வைத்துள்ளார். இத்திட்டமானது மக்களின் குறைகளை தீர்க்க தொடங்கப்பட்டிருக்கு. ஜனவரி ஒன்றில் ஸ்ரீஹரிகோட்டாவில் P S L V C fifty eight rocket மூலம் எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் ஏவப்பட உள்ளது. வானில் ஏற்படும் துருவ முனைப்பின் அளவு மற்றும் கோணம், நியூட்ரான் நட்சத்திரங்கள் ஆய்வினை மேற்கொள்ள இது ஏவியிருக்காங்க. மத்திய ரிசர்வ் கால் காவல் படையின் தலைமை இயக்குநராக அனிஷ் தயால் சிங் நியமனம். ஊபி அயோத்தியில் உள்ள விமான நிலையத்திற்கு மகரிஷி வால்மீகி விமான நிலையம் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் இரு வழித்தடங்களில் தொடங்கப்பட உள்ளது. எது எது அப்படின்னா, முதல் வழித்தடம் வந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய அயோத்தியிலிருந்து பீகாரினுடைய தர்பங்கா வரைக்கும் முதல் வழித்தடத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
அதே இரண்டாவது வழித்தடம் பார்த்தோம் அப்படின்னா மேற்கு வங்கத்தினுடைய மால்டா டவுன்லேருந்து கர்நாடகத்தினுடைய பெங்களூர் வரைக்கும் இரண்டாவது வழித்தடத்தையும் ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கிலாந்தின் வேதியியலுக்கான ராயல் சங்கம் சார்பில் பேராசிரியர் சவிதா லாடேஜ்க்கு நைஹோம் பரிசு கொடுத்துருக்காங்க. வேதியியல் கல்விக்கான பங்களிப்புகளை அங்கீகரிக்கும் வகையில் இப்பரிசு கொடுக்குறாங்க. பங்கு சந்தை முதலீட்டில் மகாராஷ்டிரா ஒன்று புள்ளி நாலு எட்டு கோடியும், ஊபி எண்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து லட்சமும், குஜராத் எழுபத்தி ஆறு புள்ளி ஐந்து லட்சமும் அப்படிங்கிற பட்டியலில், அதாவது மூன்று இடங்கள், முதல் இடத்துல மகாராஷ்டிரா, ஊபி இரண்டாம் இடம், குஜராத் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கு. பங்கு சந்தை முதலீட்டில் இந்தியர்களின் எண்ணிக்கை வந்து இருபத்தி இரண்டு புள்ளி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. எஃகு உற்பத்தியில் சீனா முதலிடம், இந்தியா இரண்டாம் இடம். இந்தியாவின் எஃகு நகரமாக ஜார்க்கண்டின் சாம்ஜெட்பூர் திகழ்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான உலக எண்ம போட்டி தன்மைக்கான தரவரிசையில் அமெரிக்கா முதலிடம், நெதர்லாந்து இரண்டாம் இடம், சிங்கப்பூர் மூன்றாம் இடம், இந்தியா நாற்பத்தி ஒன்பதாம் இடம். உலக ரேபிட் செஸ் போட்டி வந்து உஸ்பெகிஸ்தானில் நடந்துச்சு. இதில் நார்வேயினுடைய மேக்னஸ் கார்ல்சன் வந்து ஆடவர் பிரிவில் பட்டம் வாங்கியிருப்பார். ஐந்தாவது முறையாக அந்த பட்டத்தை வாங்கியிருக்காரு. இதே மகளிர் பிரிவில் ரஷ்யாவினுடைய அனஸ்தாசியா முதலிடம், இரண்டாம் இடத்துல இந்தியாவின் கொனேரு ஹம்பி இரண்டாம் இடத்துல பிடிச்சிருக்காங்க. அப்போ இது வரைக்கும் நாம் டிசம்பர் வரைக்கும் பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்த காணொலியில் டிசம்பர் மாதத்தினுடைய முக்கிய நிகழ்வுகளை வந்து அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.